நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதன் இறந்த பிறகு அந்த மனிதனின் இதயம் சில மணித்துளிகள் உயிர் வாழும்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு இதயம் யுகம் யுகமாய் கடந்து கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் உயிர் வாழ்கிறது. அதுவும் நம் பாரத நாட்டில் தான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, உண்மைதான். ஆனா சாதாரண மனிதனோடது இல்ல, மாய லீலைகளின் மன்னன் கிருஷ்ணரோட இதயம்தான். ஒடிசால இருக்கிற பூரி ஜெகநாதர் கோவில்ல இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருது. எப்படி கிருஷ்ணரோட இதயம் இந்த கோவிலுக்கு வந்துச்சு? இத்தனை வருஷமா எந்த சேதமும் அடையாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? உண்மையிலேயே அது கிருஷ்ணரோட இதயம் தானான்னு பூரி ஜெகநாதர் கோவிலின் மர்ம ரகசியங்களை பற்றி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி புதுசா பார்க்குற நண்பரா இருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துவாபர யுக முடிவில் துவாரகையோட அழிவை பார்த்து கிருஷ்ணர் காந்தாரியோட சாபம் பலிக்கும் நேரம் இதுன்னு ஒரு மரத்தடியில் தன்னை மறந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்காரு. அப்போ அவரை மான் என நினைத்த வேடன் அவரோட பாதத்துல அம்பு விடுறா. அந்நேரமே கிருஷ்ணரோட உயிரும் பிரிகிறது. அர்ஜுனன் கிருஷ்ணரோட உடலுக்கு இறுதி சடங்கு எல்லாம் செஞ்சு தீக்கு இரையாக்கிடுறான். கிருஷ்ணரின் பாதத்தில் அம்பு விட்ட வேடன் மட்டும் அந்த இடத்தை விட்டு போகல. கொஞ்ச நேரத்துல கிருஷ்ணரோட உடல் முழுவதும் எரிஞ்சு சாம்பலாகிடுது. ஆனா அவரோட இதயம் மட்டும் அப்படியே இருக்குது. இதை பார்த்த வேடன் திகைச்சு போய் நிக்கிறான். இது என்ன, உடல் முழுவதும் எரிஞ்சிருச்சு, இதயம் மட்டும் எரியவே இல்லைன்னு. அந்த இதயத்தை கையில எடுத்து பார்த்து திரும்ப திரும்ப நெருப்புல போட்டு எரிக்க பார்க்கறான். அந்த இதயத்துக்கு என்ன செஞ்சாலும் ஒண்ணுமே ஆகலையாம். அந்த வேடன் இதயத்தை மறுபடியும் கையால எடுத்து பார்த்தப்போ ஒரு விதமான வைப்ரேஷன், ஷாக்கிங் அடிக்கிற மாதிரி இருந்திருக்கு. பல அதிர்வுகளும் ஏற்பட்டிருக்கு. உலோகத்தால் ஆன ஒரு இதயம் மாதிரி இருந்திருக்கு. அப்போ இந்த இதயம் சாதாரண மனிதனோட இதயம் மாதிரி இல்லை, இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு பெட்டிக்குள்ள அந்த இதயத்தை எடுத்து வச்சுட்டு அந்த ஊரை விட்டு கிளம்பிடுறான். அந்த வேடன் தனக்கு கிடைச்சது எவ்வளவு பெரிய பொக்கிஷம்னு ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டையும் நடந்ததை சொல்லி, இந்த இதயத்தை யாராவது வாங்கிக்கோங்க, அவர் இறந்தும் இந்த இதயத்துக்கு ஒண்ணுமே ஆகல, இதை வாங்கிக்கோங்கன்னு கேட்டு பாக்குறான். சாதாரண ஒரு வேடன் பேச்ச மக்கள் எப்படி நம்புவாங்க? அதுவும் இல்லாம அந்த பெட்டிக்குள்ள இருந்த இதயம் பாக்குறதுக்கே ரொம்ப வினோதமாவும் இருந்திருக்கு. அதனால யாரும் வேடன் சொன்னதை நம்பவே இல்லை. அந்த இதயத்தை வாங்கிக்க யாரும் முன்வரவே இல்லை. இப்படியே ரொம்ப நாள் அந்த வேடன் மரப்பெட்டிக்குள்ளேயே கிருஷ்ணரோட இதயத்தை பாதுகாத்து வர்றான். அப்புறம் ஒரு நாள் அந்த இதயம் இருந்த மரப்பெட்டிய ஒரு பலகை மேல வச்சு ஒரு நதியில விட்டுடுறா. அந்த பெட்டி கடைசியாக நதி வழியா பூரி நாட்டை வந்தடையுது. அந்த நாட்டை ஆட்சி செஞ்சு வந்த இந்திரவர்மன் என்ற மன்னர் நதியில குளிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ அங்க அவருக்கு ஒரு அசரீரி சத்தம் கேட்குது. இது கிருஷ்ணரோட இதயம், நீ நல்லபடியா பாதுகாத்து வா என்று. மன்னன் அந்த மரப்பெட்டியை எடுத்துட்டு தன்னோட அரண்மனைக்கு போறாரு. ஊர் முழுக்க இந்த பொருளை பத்தி எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் வேடன் கிட்டையும் விசாரிக்கிறாரு. வேடன் நடந்தது எல்லாத்தையும் சொல்றா. இது கிருஷ்ணரோட இதயம்னு தெரிய வருது.
அந்த இதயத்தை என்ன செய்யணும்னு தெரியாம விஸ்வகர்மாவோட உதவியை கேட்கிறாரு. அந்த இதயம் இன்றும் எத்தனை ஆண்டுகாலம் ஆனாலும் பத்திரமா இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்கிறாரு. விஸ்வகர்மா அதுக்கு ஏத்த மாதிரி மரத்தாலான ஒரு சிலையை உருவாக்குறாரு. ஹிந்து மதத்துல எந்த ஒரு கடவுள் சிலையா இருந்தாலும் உலோகத்தால் அல்லது கருங்கல்லால தான் செய்வாங்க. ஆனா கிருஷ்ணரோட இதயம் சதையால் ஆனதில்ல, இயங்கக்கூடிய ஒரு உலோகத்தால் ஆனது. எப்போதும் இந்த இதயம் துடிச்சிட்டே இருக்கிறதால விஸ்வகர்மா அந்த இதயம் இயங்காத வகையில் எந்த வெளிச்சமும் உள்ள நுழையாதபடி மரத்தாலான ஒரு சிலையை உருவாக்கி அதுக்குள்ள கிருஷ்ணரோட இதயத்தை பொருத்தி வைக்கிறாரு. கிருஷ்ணரோட இதயத்தை பாதுகாக்கவே பூரி மன்னர் ஜெகநாதர் ஆலயத்தையும் எழுப்புறாரு. அங்க கிருஷ்ணரோட சேர்த்து சுபத்ரை பலராமருக்கும் சிலைகள் எழுப்புறாங்க. அதிலிருந்து ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு முறையும் கிருஷ்ணரோட இதயத்தை ஒரு மர சிலையில் இருந்து வேறு ஒரு மர சிலைக்கு மாத்திட்டு இருக்காங்களாம். எதனாலன்னா மரக்கட்டைக்கு மட்டும்தான் மின்சாரத்தை தாங்கக்கூடிய சக்தி இருக்கு. அதுவும் 12 வருஷம்தான் அந்த மரக்கட்டையால இதயத்தோட சக்தியை தாங்க முடியுமா? சரி, அந்த இதயம் எப்படிப்பட்டது, 5000 ஆண்டுகளா எந்த சேதமும் அடையாம இருக்க என்ன காரணம்னு பார்க்கலாம். மரச்சிலையின் உள்ளே இருக்கும் கிருஷ்ணரின் இதயத்தில் எந்த ஒளி பட்டாலும், அதாவது சூரிய வெளிச்சம் பட்டாலே அந்த இதயம் இயங்க ஆரம்பிச்சிருமா. வெறும் கையால் தொடும்போது ஷாக் அடிக்கிற உணர்வும் ஏற்படுமா. அதனால இந்த இதயத்தை கண்ணால பாக்குறதுக்கோ வெறும் கையால தொடுறதுக்கோ 12 வருடத்திற்கு ஒரு முறை கிருஷ்ணரோட இதயம் ஒரு மரசிலையில் இருந்து வேறு மரசிலைக்கு மாற்றி அமைக்கும் போது அர்ச்சகர்கள் அவங்க கையில ஒரு துணியை சுத்திக்கிட்டு தான் மாற்றி வைப்பாங்களாம். அப்படி அவங்க மாத்தி அமைக்கும் போது ஒரு அர்ச்சகர் மட்டும் கண்கட்டை அவிழ்த்து அந்த இதயம் எப்படி இருக்கும்னு பார்த்திருக்காரு. அந்த இதயத்துல இருந்து வெள்ளி போன்ற ஒரு திரவம் வெளிவந்ததாகவும் சொல்லியிருக்காரு. அந்த திரவம் கசிறனாலதான் அந்த மரக்கட்டைகள் சீக்கிரமே சேதம் அடைஞ்சு போகுதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த இதயம் ஒரு மனிதனோட இதயம் மாதிரி ரத்தம் சதையெல்லாம் இல்லாம ஒரு மிஷின் மாதிரி வைப்ரேட் ஆகிட்டே இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை கிருஷ்ணரோட இதயம் இப்படிதான் இருக்கும் போலன்னு அந்த அர்ச்சகர் சொன்னதை வச்சு சில சயின்டிஸ்ட் கிராபிக்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மேலே இருந்து பார்க்கறதுக்கு சக்கரம் மாதிரியும் முன்பக்கத்துல பார்த்தா இதயம் மாதிரியும் பல அடுக்குகள் உள்ள நிறைய வால்வுகள் பொருத்தப்பட்ட அந்த இதயத்தை பாதுகாக்கிற அளவிலும் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா நிர்வாகத்துறையினர் இதுக்கு மேல யாரும் அந்த இதயத்தை பத்தின ஆராய்ச்சியை மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. 2015ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி சரியா நைட்டு 12 மணிக்கு மொத்த பூரி நகரமே இருள் சூழப்பட்டு மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு நைட்டு கிருஷ்ணர் இதயம் தானாகவே ஒரு சிலையில் இருந்து மற்றொரு சிலைக்கு மாறி இருக்குன்னு அந்த கோவில் அர்ச்சகர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அர்ச்சகர்களும் கோவிலுக்குள்ளதான் இருந்திருக்காங்க. ஆனா தானாவே அந்த இதயம் இடம் மாறினதாகவும் சொல்றாங்க. அதன் பிறகு மொத்த உலகத்தோட பார்வையும் ஜெகநாத் கோயில் பக்கம் திரும்பி இருக்கு. பகவான் துவாபர யுகம் மனித அவதாரம் மட்டுமல்ல, அது விஷ்ணுவின் அவதாரம். இப்ப இருக்கிறத விட பல மடங்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
அதற்கு சான்றா கிருஷ்ணரோட சகோதரர் பலராமரை சொல்லலாம். அந்த காலத்திலேயே டெஸ்ட் டியூப் பேபி மெத்தட்ல பிறந்தவர். அது மட்டும் இல்லாம காந்தாரியோட 100 குழந்தைகள் ஒரு சதைப்பிண்டத்தை 100 குடுவைகளை பிரிச்சு வச்சு ஒவ்வொரு குழந்தைகளையும் உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி கிருஷ்ணரோட இதயமும் அயன்மேன் படத்துல வர்ற மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸரா இருக்கணும்னு சொல்றாங்க. நாரதர் ஒரு முறை துவாரகைக்கு வந்தப்போ கிருஷ்ணர் அவரோட 16,000 மனைவிகள் கூடவும் தனித்தனியா பல ரூபங்கள்ல காட்சி கொடுத்ததாகவும், நரகாசுரன் கிட்ட இருந்து மீட்ட 16,000 மனைவிகள் ஒரே நேரத்துல 16,000 உருவம் எடுத்து திருமணம் செஞ்சதாகவும் பாகவத புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம இப்போ உபயோகப்படுத்திட்டு இருக்க அறிவியல் விஞ்ஞானம்லாம் இந்த கலியுகத்துல கண்டுபிடிச்சு பயன்படுத்துறோம்னு நினைக்கிறோம். ஆனா அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் இதை விட அட்வான்ஸாவே அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் பேரரசர் ராவணன் மருத்துவம், அறிவியல், விஞ்ஞான கலைகள் இப்படி எல்லா துறைகளிலும் தலை சிறந்து விளங்கியிருக்காரு. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு பறக்கும் புஷ்பக விமானம் பயன்படுத்தியிருக்காரு. அதனால கிருஷ்ணரும் அவரோட மனித இதயத்திற்கு பதிலாக செயற்கையான ஒரு இதயத்தை பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்றாங்க. சுதர்சன சக்கரம் மாதிரியே தான் கிருஷ்ணரோட இதயம் இப்பவும் துடிச்சுக்கிட்டே இருக்கிறதா சொல்லப்படுது. பூரி ஜெகநாதர் கோவில் பல நம்ப முடியாத அதிசயங்களும் நடந்துட்டு தான் இருக்கு. இது என்னலாம்னு பார்த்தா, பூரி ஜெகநாதர் கோவில்ல பறக்கவிடப்பட்ட கொடி காற்றடிக்கும் திசைக்கு எதிர்ப்புறமா தான் பறக்குமாம். இந்த கோவில்ல இருக்கும் சுதர்சன சக்கரத்தை எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் அது நம்மளை பார்க்குற மாதிரியே தோற்றம் இருக்குமா. பகல் நேரத்துல பொதுவாக கடலில் இருந்து கரைக்கு காற்று வீசும். மாலை நேரத்தில் இதற்கு எதிர்ப்புறமா கடலை நோக்கி காற்று வீசும். ஆனா பூரி கோவிலில் மட்டும் அப்படியே நேர்மாறா நடந்துட்டு இருக்கு. பூரி ஜெகநாதர் கோவில் கோபுரத்தின் மேலே இதுவரைக்கும் எந்த பறவைகளும் விமானங்கள் கூட பறந்ததில்லையாம். கோபுர நிழல் தரையில் விழவே விழாதாம். கோபுர நிழலை இதுவரைக்கும் யாருமே பார்த்ததில்லையாம். பிரசாத உணவுகளுக்கு ஒரு அடுப்புல நெருப்பு மூட்டி அதுக்கு மேல பல அடுக்கு பாத்திரம் வச்சுதான் சமைப்பாங்களாம். அப்படி சமைக்கும் போது கீழே உள்ள பாத்திரம் தானே முதல்ல வேகணும். ஆனா அப்படி இல்லாம மேல வைக்கப்பட்ட பாத்திரத்தில் உள்ள உணவுகள் தான் முதல்ல வெந்து கடைசியாதான் அடிப்பாத்திர உணவுகள் வேகுமாம். அந்த சமைச்ச உணவுகளில் எந்தவித வாசனையும் வராதாம். படைச்ச பிறகுதான் உணவு வாசனை எல்லோராலும் உணர முடியுமா. கிருஷ்ணனின் இதயம் இருக்கிற பூரி ஜெகநாதர் கோவிலை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.